Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கிற சிவா டெக்டைல்ஸில் வீடியோ எடுத்திருக்கோம். நிறைய பேர் shivatextiles போடுங்க போடுங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்க போகுது. ரொம்பவே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நூற்றி எண்பது ரூபாலேருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஓவராலாக வந்து காட்டியிருக்கோம். இங்கே வந்து ஆன்லைன் அவைலபிள் இல்லை. நீங்கள் வந்து டைரக்டா வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு மாடலுக்கு கூட இங்க வந்து காட்டி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு Pandian store saree, contrast blouse பல்லுவோட உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது பாருங்க, ரெயின்போ கலர்ல இருக்கிற சாரீ. இது எல்லாமே ஒன் எயிட்டி ருபீஸ் தான். கஸ்டமருக்கு பிரிச்சு காட்டிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்க, ஒன் எயிட்டி மட்டுமே. பாண்டியன் ஸ்டோர் சாரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரோடையும் இருக்கு, செல்ஃப் பார்டரோடையுமே இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அவைல் கிடையாது, அவைலபிள் கிடையாது, ஒன்லி டைரக்ட் தான். இது வந்து டூ டென் வருது, லினன் காட்டன் சாரீஸ் மாதிரி இருக்கு. எதனால ஆன்லைன் கிடையாதுன்னா, ஏன்னா டைரக்டாவே நிறைய கஸ்டமர் வரதுனால அவங்களால ஆன்லைன் வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியாதுங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான். இதெல்லாம் பாருங்க, மேஜிக்கல் பிரைஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கே டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன் எயிட்டிலிருந்து நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஒன் டபுள் நைன் மட்டும்தான். One eighty, one double nine அந்த ரேஞ்சில இருந்து உங்களுக்கு அப் டு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கிற வரைக்குமே இந்த வீடியோல காட்டுறேன். ரேட் எவ்வளோ இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுட்டு கூட டைரக்டா ஷாப் விசிட் பண்ணலாங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர் சாரீஸும் இருக்கு, டோலா சில்க்ஸும் இருக்கு. ரொம்ப ரேட் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நூத்தி எண்பது ரூபாய்க்கு பாண்டியன் ஸ்டோர் சாரீ நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஒன் டபுள் நைன் மட்டும்தான் ரேட்டு, ரொம்ப ரீசனபிளா இருக்கு. டபுள் சைடு பார்டரோடயே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து பாத்தீங்கன்னா கத்திரிப்பூ கலர் பிளஸ் உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. டூ டென் மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ரெட் வித் ப்ளூ கலர்ல இருக்கிற காம்பினேஷன் ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி மட்டும்தாங்க. ஒன் எயிட்டிக்கு ரொம்ப அழகா இருக்கு. Grey with pink border two ten. Two டென்னுக்கு இந்த சாரீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜா சிஃபான் சாரி, ஜார்ஜெட் சாரி மாதிரியான ஃபேப்ரிக்ல வந்து வருது. இது டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கு. லினன் காட்டன்ஸும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாக்குறீங்க. ரொம்ப சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டன் சில்வர்ல லைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தாங்க உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருது. ரொம்ப சூப்பரா இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பிளாக் கலரு ஃபுல்லாவே கோல்டன் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. டூ எயிட்டி நைன் ருபீஸுங்க இந்த சாரி. ரொம்ப நல்லா இருக்கு பாத்தீங்களா? சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து கோல்டன்ல அந்த லைன்ஸ் வந்த மாதிரி வந்தது. இது வந்து கருவேப்பிலை சாரின்னு சொல்லுவாங்க. சாரி ஃபுல்லாவே கருவேப்பிலை டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலயே பாருங்க, கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் டூ எயிட்டி நைன் தான். காம்பினேஷன் பெப்சி ப்ளூ பார்டரு, அதுக்கப்புறம் பிங்க்கு சாரி உங்களுக்கு வந்து வருது. இதுவும் இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. சாரி பிளவுஸ் வந்து பார்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சாரி பிரிச்சிருந்தாங்க கஸ்டமருக்காக, அதை காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரி. கலர் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. டூ எயிட்டி நைன் தான் இதோட ரேட். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபார்ட்டி நைன் மட்டுமே இந்த சாரி. ரொம்ப நல்லா இருக்குல்ல? சாண்டில் வித் வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல டிஜிட்டல் பிரிண்டோட வந்து வருது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் மட்டுமே உங்களுக்கு. டூ ஃபார்ட்டி நைனுக்கு செம்ம சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது. Two forty nine. இது பாருங்க, ரொம்ப பிடிச்சதுங்க. கலம்கரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ரொம்ப பிடிச்சது எனக்கு. ஜஸ்ட் ஃபோர் சிக்ஸ்டி நைன் மட்டும்தான். எப்படி இவங்கனால இந்த ரேட்டுக்கு தர முடியுதுன்னு சத்தியமா எனக்கு புரியல. இதெல்லாம் நான் வந்து வேற கடையில தௌசண்ட் ரேஞ்சுக்கு பார்த்தேன். இங்க பிங்க் வித் அந்த பார்டர் கலர்ல தான் பிளவுஸ் வருது. எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்களேன். தொடும்போதே அந்த சாரி அப்படி ஒரு சாஃப்ட் காட்டன் மாதிரி அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரி எனக்கு. ஃபோர் சிக்ஸ்டி நைனுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்னா பாத்துக்கோங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த கலம்கரி பிரிண்ட்டுக்கும் அந்த சாரிக்கும் அடடடடடா அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. நிறைய வச்சிருக்காங்க கூச்சு. அங்க சேல்ஸ்ல இருக்கிற அண்ணா கிட்ட கேட்டேன், நேத்து தாமா வந்தது, நிறைய பீஸ் வித்துருச்சு, கொஞ்சம் பா இருக்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நல்லா இருந்ததுங்க சாரி. இந்த ரேட்டுக்கெல்லாம் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. மேஜிக் ப்ரைஸ்னா பாத்துக்கோங்களேன். Four sixty nine பிங்க் வித் கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பாருங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்லைன் இங்கே அவைலபிள் இல்லை, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை லாஸ்ட் டைம் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எதுக்கு நாங்கள் எடுக்கணும்னு. சப்போஸ் உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு டேரெக்டா போகும்போது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அங்க போய் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷனாக தான் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோவையும் பாருங்க. ஸ்கை ப்ளூ வித் லாவெண்டர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பார்டர் கலெக்ஷன்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த அண்ணா வந்து பிரிச்சு காட்ட சொன்னா, ஸோ நம்மளுக்கு பிரிச்சு காட்டுறாரு. முந்தி பாருங்க எவ்வளோ ஒரு கிராண்டா வந்து கொடுத்துருக்காங்கன்னு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது இந்த காம்பினேஷன். ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அண்ணா சொன்னாரு, இப்பதாங்க வந்தது, நான் ஈவினிங் வந்தோடனே நிறைய கலெக்ஷன்ஸ் புக் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாரு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. மேஜிக்கல் ப்ரைஸ், உண்மையிலேயே மேஜிக்கல் ப்ரைஸுங்க இது. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான், மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க கொடுத்துருக்குறாங்க. Pink with green border four sixty nine மட்டுமே. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.